To Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கும். இது யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொர்ண கேரளாவுடைய குழுக்கள். ஏன்னா ஏற்கனவே வந்து சொர்ண கேரளாவில் வந்து நமக்கு ஒரு ட்ரா வந்து மிஸ் ஆகி போயிருந்துச்சு. ஏன்னா அது வந்து பதினஞ்சாம் தேதி வந்து நமக்கு சொர்ண கேரளாவில் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னு கேட்டால் உங்களுக்கு அந்த அன்னைக்கு கவர்மெண்ட் லீவுங்கிறதுனால நமக்கு போயிருந்துச்சு. அது போக இன்னும் ரெண்டு ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே சொர்ண கேரளாவில் இந்த மாதம் ஃபஸ்ட்டில் கொடுத்தாங்க ஒன்று. ரெண்டாவது அதுக்கடுத்து ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்த ரிசல்ட் வந்து நானூற்றி அஞ்சு, ரெண்டு நம்பர் தான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் இந்த மாதத்தில் வந்து மொத்தம் மூணு ட்ரா, நாலு ட்ரா, மொத்தமாக வந்து அஞ்சு ட்ரா வருதுன்னு நினைக்கிறேன். அஞ்சு ட்ராவில் நமக்கு ஒரு ட்ரா மிஸ் ஆயிருச்சு, நீ மூணு ட்ரா நாலு ட்ரா தான் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். இதில் வந்து ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நூற்றி இருபத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரா நம்பர் வந்து ரிசல்ட் வந்து ஜீரோ ஐம்பத்தி ஏழு, அதே மாதிரி பதினாறு, இதில் வந்து நானூற்றி அஞ்சு, அதே மாதிரி எஸ்கே உடைய பதினாறாவது ட்ரா. சரிங்களா? நம்ம இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் இன்றைக்கி இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட எடுத்துக்கலாம். எனக்கு இது வந்து ஒரு சில நம்பரில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து இந்த இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா அதில் வந்து பெண்டிங் நம்பர் அதிகமாக இருக்குது. நம்ம தான் சொல்லிகிட்டு இருக்கோம் இல்லையா, ஏற்கனவே வந்து நமக்கு எதெல்லாம் பெண்டிங்கில் இருந்துச்சுன்னு நினச்சோமோ அது பூராமே நமக்கு எடுத்துட்டாங்க. ஆனால் அது அதை எடுத்தது மட்டும்தான் நம்ம கணக்கு பார்த்தோமே தவிர அதுக்கப்புறமா பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் இன்னும் நமக்கு அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர்லாம் அதிகமாக பெண்டிங்கில் வந்துருச்சு. நம்ம ஆறாம் ஆறாம் நம்பர்லாம் பெண்டிங் அதிகமாக இருந்துச்சு. ஆறாம் நம்பரு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் நம்பரு, எட்டாம் நம்பரு, ஒன்பதாம் நம்பர், இதெல்லாம் அதிகமான பெண்டிங்கில் இருந்துச்சு. பட் அதெல்லாம் நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணுறோம். கான்சன்ட்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தா இன்னும் ஒரு சில நம்பர்கள் இன்னும் அதிகமாக பெண்டிங்கில் ஆயிடுச்சு. ஏன்னா குறிப்பிட்ட ஒரு சில நம்பரே கான்சன்ட்ரேஷன் பண்ணதுனால நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இன்னும் கூட நமக்கு அதிகமாக தான் இருக்குது. அதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு தான் இன்றைக்கி ரொம்ப கூட வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. கணக்கில் வருதான்னு பாருங்கன்னா நேற்று கொடுக்கப்பட்ட நம்பரும் அப்படி தான். நமக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி வந்துச்சு. இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அது முழுக்க முழுக்க நம்ம வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணிட்டு வரோம். உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு வருமானம் தரக்கூடிய நட்சத்திரங்கள் எதுன்னு பார்த்துருக்கோம், உங்களுக்கு வருமானம் தரக்கூடிய ராசி எதுன்னு பார்த்துருக்கோம். நிறைய விஷயங்கள் அதில் நம்ம பேசிட்டு வரோம். ஒரு மனுஷனை வந்து வாழ்க்கையில் வந்து யோகா யோகம் எப்படி வரும், யோக திசை எப்படி வரும், அதெல்லாம் நம்ம சொல்லிகிட்டே தான் வரோம். உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா அதே மாதிரி தொழில் தொழில் ரீதியான ப்ராப்ளங்கள் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வந்து நமக்கு இந்த பத்தாம் அதிபதி ரொம்ப முக்கியம். பத்தாம் அதிபதியை நீங்கள் பார்க்கும்போது அவர்களுடைய தசா காலங்களில் உங்களுக்கு எப்படி இருக்கும், ஒரு மனுஷனுக்கு வந்து யோக திசை எப்போ வரும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது ஒரு மனுஷன் வந்து திருமணத்துக்கு அப்புறம் வந்து யோ நல்லா செட்டில் ஆவானா, திருமணத்துக்கு முன்னாடியே செட்டில் ஆவானா அப்படிங்கிறதையும் நம்ம நிறையா சொல்லிட்டு வரோம். அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனி வருங்காலத்தில் நம்ம நினைக்கணும்னா இன்னும் கூட நம்ம கூட உங்களுடைய ஜாதகம் ஜோதிடத்தை வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வச்சு உங்களுடைய முழு டீட்டெயிலாக சொல்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கும். அதையும் நம்ம அடுத்தடுத்து வீடியோக்களை நம்ம செய்வோம். கண்டிப்பாக அதை யூஸ்ஃபுல்லாக அதில் வந்து நம்ம வந்து வேறு எதை பற்றியும் பேச முடியாது. அதில் வந்து முழுக்க முழுக்க நான் வந்து உங்களுக்கு அதை ஒரு லிங்க்கு தரேன். அந்த லிங்க்கில் போய் நீங்கள் உங்களுடைய இதை மட்டும் நீங்கள் போடுங்க, பதிவு பண்ணுங்கள். வேறு எதுவும் போடக்கூடாது. அதில் போட்டிங்கனாக்கா அப்புறம் நம்ம அது யூஸ் ஆகாது. ஏன்னா நிறைய பேர் லைவில் வரும்போது நீங்கள் அதில் அதில் வந்து நீங்கள் வேறு எதுவுமே கொஸ்டின் கேட்கக்கூடாது. அதில் முழுக்க முழுக்க வந்து உங்களுடைய ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியான ஒரு ஆளுக்கு ஒரு கேள்வி அப்படிங்கிற அந்த வாரத்தில் நம்ம அதை கொண்டு வரலான்ட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ் ஆகும். அதுக்குன்னு ஒரு நான் ஒரு டைம் பார்த்து நம்ம ஒரு லிங்க் கொடுக்குறோம். அந்த லிங்க்கில் நீங்கள் வந்து உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் ஜோதிட ரீதியான சந்தேகங்களை நீங்கள் கேட்கலாம். நான் வீடு கட்டுவேனா, எனக்கு எப்போ திருமணம் ஆகும், எப்போ நான் வந்து வண்டி வாங்குவேன், எப்போ வாகனம் வாங்குவேன், எப்போ நான் வெளிநாடு போவேன், எல்லாத்துக்குமே நம்ம பதில் கொடுப்போம். கண்டிப்பாக அது நீங்கள் அந்த உங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு நம்ம சொல்லுவோம், இந்த டைமில் இது செய்யுங்க, இந்த டைமில் இது செய்யுங்க அப்படின்னு சொல்லுவோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ் ஆகும். சரிங்களா? அதை நான் ஃப்ரீயாகவே பண்ணுறோம், அதுக்கும் காசெல்லாம் வாங்குறதில்ல. ஃப்ரீயாகவே உங்கள் ஜோதிடத்தை அனலைஸ் பண்ணுவோம். ஆனால் ஒரு ஆளுக்கு ஒரு கேள்வி அல்லது ரெண்டு கேள்வி, அவ்வளோதான். அதுக்கு மேலே கேட்க முடியாது. சரிங்களா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி இருபத்தி ஆறு நானூற்றி அஞ்சு இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து நமக்கு பி போர்டு வந்து இப்படி தான் வருது. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன். ஏபிசி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும், அதாவது ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஒன் ரெண்டு, பி போர்டில் பதினெட்டு, சி போர்டில் வந்து நமக்கு மூணு. ஏன்னா ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் தான் நிற்கிது அங்கேயே. சரி, ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினொன்று, பி போர்டில் பதிமூணு, சி போர்டில் ஆறு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு, சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு. அடுத்து வந்து நமக்கு நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு பதினொன்று. அடுத்து வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பதினேழு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு ஏழு, பதினொன்று. சரிங்களா? அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து நாலு, சி போர்டில் நமக்கு ரெண்டு. அடுத்து நமக்கு ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் நமக்கு எட்டு தான். அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் பன்னெண்டு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து, சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ஆறு. அதே மாதிரி ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து நமக்கு ஆறு, சி போர்டில் நமக்கு நாலு. இதுதான் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு என்ன சொல்கிறோன்னா, நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டான ஒரு சில நம்பர்கள் வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் தான், இது இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வந்து பதினொன்று, பதிமூணு, ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அடுத்து மூணாம் நம்பர் அப்படியே தான், மூணாம் நம்பர் ஆல்மோஸ்ட் நமக்கு பெண்டிங் நம்பரில் தான் இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. இதெல்லாம் பெண்டிங் நம்பரெல்லாம் நம்ம சேர்த்து தான் கொடுத்துட்ருக்கோம். பெண்டிங் நம்பர் மாதிரியே நமக்கு இன்றைக்கும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அதை கணக்கு பண்ணி, ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பி போர்டில் சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினெட்டு நாளாக பெண்டிங் ஏ போர்டு. சரிங்களா? ஏ போர்டில் பதினெட்டு நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி பி போர்டில் பி போர்டில் பதினெட்டு நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி பி போர்டில் வந்து ரெண்டாம் நம்பர் ப பதிமூணு நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு பதினாலு நாளாக பெண்டிங். வரிசையாக பி போர்டு மட்டும் ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு பதினெட்டு. சரிங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஒரு பதிமூணு, மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஒரு பதினாலு. அது இன்னையோட சேர்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இப்போ இன்னையோட சேர்த்திங்கன்னா பத்தொம்போது, பதினாலு, பதினஞ்சு அப்படின்னு அதிகமான பெண்டிங் நம்பர் இதில் வந்து எங்கே இருக்குது? நமக்கு பி போர்டில் மட்டுமே பெண்டிங்கில் நிற்கிது. அதை கொஞ்சம் கணக்கில் வச்சுக்கோங்க. அது மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த இன்றைக்கி வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங்கு, அதுவும் பார்த்திங்கன்னா பத்து இருபத்தி ஆறு ரெண்டு போர்டு பெண்டிங். சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் ஒன்பதாம் நம்பருக்கு நாலு நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் மூணாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். எனக்கு இதில் ஒரு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி தெரியுது. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க? ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ அஞ்சுன்னு வந்துச்சு. இருங்க, அதுக்கு முன்னாடி நம்ம இதை பார்த்துடலாம். ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஆல் பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, அதே மாதிரி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு, முந்நூற்றி இருபத்தி ஒன்பது, இரநூத்தி தொண்ணூற்றி மூணு, தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி, இரநூத்தி முப்பத்தி அஞ்சு, முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது, முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. சரிங்களா? அது மாதிரி தான் வருது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சி எடுத்திங்கன்னா அதே தான் தொண்ணூற்றி அஞ்சு, தொண்ணூற்றி அஞ்சு, ஐம்பத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்பது, இருபத் தொண்ணூற்றி மூணு, முப்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி அஞ்சு, முப்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ரெண்டு, ஐம்பத்தி ஒன்பது, அதே மாதிரி இருபத்தஞ்சு. சரிங்களா? இது மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ ஜீரோ ஐம்பத்தஞ்சு ஜீரோ ஐம்பத்தி ஏழு கொடுத்துருக்காங்களா, இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஜீரோவுக்கு ஒன்பது, அஞ்சுக்கு ஒன்பது, ஏழுக்கு ஒன்பது சூப்பராக வரும். சரிங்களா? மேட்ச் ஆகும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ஜீரோவுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு அஞ்சு, ஏழுக்கு அஞ்சு சூப்பராக இருக்கும். அதுவும் மேட்ச் ஆகும். ஏன்னா அதிகமான பெ பெண்டிங் நம்பரும் கூட இருக்கிறது ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது அஞ்சாம் நம்பர். அதையும் நீங்கள் கணக்கில் வச்சுங்க. அது போக இன்றைக்கி ட்ரையல் நம்பரில் ஒரு ஜீரோ அஞ்சாம் நம்பர் கிடச்சிருக்கு, ட்ரா நம்பரில் ஒரு அஞ்சாம் நம்பர் கிடச்சிருக்கு. அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்லேயும் ஒரு அஞ்சாம் நம்பர் கிடச்சிருக்கு. அப்பயும் அதை நம்ம கவனமாக பார்த்துக்கணும். அது மாதிரியும் திரும்ப ஆர்டருக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, அதனால் கொடுக்குறோம். சரிங்க. அடுத்து நமக்கு மூணாம் நம்பர் ஜீரோவுக்கு மூணு, அஞ்சுக்கு மூணு, ஏழுக்கு மூணு, இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்ச நம்பரில் இதுவும் அதிகமாக வரும். சரிங்க. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ஓ அதே மாதிரி ஜீரோவுக்கு ரெண்டு, அஞ்சுக்கு ரெண்டு, ஏழுக்கு ரெண்டு, இதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளேயே நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.